ஹாய்,
ஹாய். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம கோவில் போன vlog வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க பங்குனி உத்திரத்துக்கு. ஸோ அதில் நம்ம என்னெல்லாம் வாங்கினோம், எவ்வளோக்கு வாங்கினோன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
இது நம்ம ஃபர்ஸ்ட் காமிக்கிறோம்.
இது ஏன் ஃபர்ஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறாங்களாம். ஸோ வந்து இது வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற இழைச்சி போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கல்.
மஞ்சள் இழைச்சி முகத்துல போட்டு
இது வந்து குட்டி சைஸில் தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். அது ஹேண்டியாக இருந்துச்சு, பட் ஸ்டில் வந்து அவ்வளோ ஸ்பேஷியஸாக இல்லை. ஸோ இது வந்து 50 ருபீஸ்னு வாங்கினோம்.
கொஞ்சம் பெருசா இருக்கு.
இது பெருசாக இருக்குது. ஆனால் அந்த கடையில் வந்து அந்த குட்டியே 15 சொன்னாங்க. இது 17 சொல்லி 15 வாங்கினோம். இது ஒரு நல்ல பர்ச்சேஸ் தான் ஃபஸ்ட்டு.
இது வந்து
அடுத்து மண் பாத்திரம் வாங்கினோம்.
மண் பாத்திரம்,
மண் பாத்திரம் வந்து இந்த சொப்பு ஜாமான் தயிர் துவைக்கிறதுக்குன்னு சொல்லி சும்மா சொல்கிறாங்க.
தயிர் துவைக்கிறது. இல்லை இல்லை, உண்மைதான்.
இது வந்து சொப்பு ஜாமான்ல இருந்தது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு, மினியேச்சர் பண்றவங்க வாங்குறதுக்கு.
நான் எப்பவுமே அதுல வாங்குவேன்.
அவங்க வாங்குவாங்க, கியூட்டா இருக்குன்னு தான் வாங்குவாங்க, ஆனால் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அப்படி வாங்கினதுதான். ஸோ இது 30 ருபீஸு. அது
இது வந்து குழம்பு, மீன் குழம்புலாம் சூடு பண்ண.
கொஞ்சமா குழம்பு ஏதாவது சூடு பண்றதுக்கு வாங்கினாங்க. சூடு பண்ண பாத்திரமே இல்லாத மாதிரி அவங்க மண்ணை வாங்கியிருக்காங்க, ஏன்னா அது கியூட்டா இருக்கு.
இல்லை, மண்ணில் வந்து நான் நல்லது உடம்பு,
இதெல்லாம் சும்மா.
சும்மா இல்லை உண்மை. இந்த ரெண்டு சில்வர் பாத்திரம் வாங்கினேன்.
இது ரெண்டு சில்வர். உள்ள இருந்தே பார்த்துட்டே வந்தாங்க. ஆனா ரேட்டும் ப்ராடக்ட் குவாலிட்டியும் ரெண்டுமே ஒன்னா வந்து நல்லா இல்லை, செட் ஆகலை.
செட் ஆகல.
பட் கடைசியில வந்து இது திக்கா இருந்துச்சு, வெயிட்டா இருக்கு.
இது நல்லா வெயிட்டா இருக்கு.
அண்ட் ரெண்டு வந்து 100 அப்படி சொல்லிட்டாங்க.
ஆனாலும் 50 ரூபாய்க்கு வாங்கலாம் நல்லா. ஆமா.
குறைக்கல, பட் ஸ்டில் வந்து இதுவும் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு வாங்கிட்டோம்.
அப்புறம் வடித்தட்டு
வடித்தட்டு. எங்கள் வீட்டில் வடித்தட்டே கிடையாது, நாங்கள் சாதா தட்டில் தான் வடிச்சிட்டு இருக்கோம். ஸோ வந்து வடித்தட்டு ஒன்று வாங்கினோம். இது வந்து 50 ருபீஸ்.
ஆமா, 50 60 சொன்னாங்க, நம்ம அப்புறமே 50 வாங்கி.
இது சைஸ் பெருசாக 50க்கு வாங்கினோம். இது சைஸ் சின்னதாக அப்படியே ஒரு 10 ருபீஸ் லெஸ் அப்படி தான் இருந்தது.
இது வந்து
இது வந்து எது எடுத்தாலும் 30 ருபீஸ்னு ஃபர்ஸ்ட் ஒரு கடை காமிச்சிருப்போம், அதில் வந்து வாங்கினது.
30 ருபீஸ் கடை.
இது ஒன்று வாங்கினோம், வத்தல் பொரிக்க.
இது
இது வந்து இந்த பஞ்சு வாங்கினோம். இது வந்து
இந்த பஞ்சு வந்து ரொம்ப வள வளன்னு நல்லா சில்வர் பாத்திரம் கழுவ ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா டியூரபிளாகவும் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குன்னு ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க.
ஆமா,
ஸோ அதனால இதை வாங்கியிருக்கோம். அப்புறம் இந்த ப்ரஷ்ஷு, இந்த க்ளீனிங் ப்ரஷ்ஷு எல்லாமே 30 தான்.
இது 30 ருபீஸ் தானே. ஆமா,
இந்த ஃபில்டரும் 30. இந்த மேஷர் மட்டும் இதே கடையில் தான் வாங்கினோம். ஆனால் வந்து 40. கொஞ்சம் வெயிட் அந்த மாதிரினால.
அது மட்டும் ஏனோ தெரியல, 10 ரூபா அதிகமாக இருக்கு.
இதுவும் 30 தான். இது 30க்கான கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கம்மியாக போச்சு.
சரி,
15 ருபீஸ்னு எது எடுத்தாலும் 15 இருந்துச்சு. ஸோ ஒரு சேஃப்டிக்கு ஒரு ப்ரஷ் வாங்கி போட்டேன், எடுத்து போட்டாச்சு. பயங்கர கூட்டம் அந்த கடையில்.
இதுவும்
இதுவும் 15, இதுவும் இதெல்லாம் அந்த கடையில் தான் வாங்கினது.
15 ருபீஸ்.
இதுவும் 15. குவாலிட்டி வந்து அந்த 15க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. சும்மா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாங்கினது. அப்புறம் ஃபேன்சி ஸ்டோரில் வந்து இது ஒன்று தான் வாங்கினோம். இது வந்து ரப்பர் பேண்ட் வந்து 20 ருபீஸு. இது அம்மாக்காக.
இது வந்து கூட வந்து பூ பறிக்கிறதுக்கு, பூ பறிக்க ஏதாவது ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு.
பூ பறிக்க எனக்கு மெயினாக பூ
இது நிறைய கடையில் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ரேட் என்ன பண்ணாங்க, எல்லாமே 100 தான் சொன்னாங்க.
அவங்க 120 ரூபாலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி இதை 90 ரூபாய்க்கு வாங்கினேன்.
இது எப்படின்னா சில இடத்துல எப்படி இருந்துச்சுன்னா, இதை எடுத்துட்டு வந்து ஃபினிஷ் பண்ணும்போது வெளி வழியாக வந்து இன்சர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து பிய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நாங்கள் பார்த்து வாங்கும்போது இது உள்ளே இருக்கிற மாதிரி வாங்கினோம். இது 90க்கு வாங்கினோம்.
ஆமாம்,
90க்கு வாங்கினோம். இது நல்லா இருக்கு, கலர் வைஸ் அண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம்
இது ரொம்ப முக்கியமாக எப்போ வாங்கணும்னு நினச்சிருந்தேன், அதனால இப்போ வாங்கியாச்சு.
இது வந்து சாம்பிராணி போடுறது.
சாம்பிராணி
இதுவும் 4 கடை ஏறி இறங்குனாங்க. என்ன சொல்ல, 4 கடை பார்த்தாங்க.
எல்லா கடையிலையும் விலை அதிகமாக இருந்துச்சு.
விலை அதிகம், 120 சொன்னாங்க. அப்புறம் வந்து இதுவுமே பார்க்க வந்து அழகா இல்லை, ஒரு ஷேப் இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி இர்ரெகுலராக இருந்துச்சு.
ஆமாம், இது ஷேப்லாம் சூப்பராக இருக்கு.
அண்ட் இதுவும் ரொம்ப நீட்டாலாம் இருந்துச்சு. இதுதான் கொஞ்சம் கரெக்டான இது லென்த்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து பேரம் பேசி 90க்கு வாங்கினோம், 90.
90 90. ஆமாம், இந்த உண்டிகோல் உன்னோட தம்பிக்கு
அடுத்து உண்டியல். இது வந்து எங்களுக்கு வந்து திருவிழானாலே மேண்டேட்டரியாக வாங்குற ஒரு பொருள்னா இந்த உண்டியல், உண்டிகோல். ஸோ வந்து என் தம்பிங்க வந்தால் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க.
உண்டிகோல் தான்.
இந்த தடவை என் தம்பிங்களுக்கு காலேஜு. ஸோ அவங்க எப்படின்னாலும் வாங்குவாங்க. ஸோ நம்மளும் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்குது. யூசேஜ் இருக்கும், ஒரு சில டைமில் விளாடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது யூஸ் இருக்கும்.
அது ஒரு ஜாலியாக இருக்கும் அவனுங்களுக்கு.
அதனால சும்மா வாங்கியாச்சு. இது வந்து 40 ருபீஸ். இது நெயில் பாலிஷ்.
எனக்கு
இது எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா வந்து நான் எத்தனை கலர் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு,
நான் டார்க்காக தான் போடுவேன், நீ லைட் கலர் போடுவேன்.
நான் டார்க் கலரே வச்சுருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க வாங்கினாலும் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால அவங்களுக்கு 20 ருபீஸ்க்கு ஒரே ஒரு நெயில் பாலிஷ் மட்டும். அப்புறம் இந்த கிளிப்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, குவாலிட்டி வைஸ் அவ்வளோ நல்லா இல்லை, கிரிப்பாக இல்லை.
ஆமாம், நல்லா கிரிப்பா இல்லை.
ஆனாலுமே சரி ரொம்ப நேரம் நின்று அவங்க கிட்ட விலைலாம் கேட்டோமேன்னு சொல்லி இது ஒன்று வாங்கியாச்சு.
ஆமாம், எனக்கு யாருக்கிட்ட நான் விலை கேட்டுட்டு வரணும்னா கஷ்டமா இருக்கும். அதனால
அப்படி பார்த்தா எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு தான் வந்தோம். இது சர்பத்து.
நன்னாரி இப்போ வந்து வெயில் நாளுக்கு நம்ம நல்லா போட்டு சாப்பிடலாம்.
இது சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணலன்னு சொன்னா கூட இதுல சுகர் இருக்கும் தான்.
சர்பத்து
எதுவுமே அளவா சாப்பிட்டுக்க வேண்டியதான் நம்ம.
சுகர் போட்டு தான் பண்ணுவாங்க.
மற்ற இது ஜூஸ் குடிக்கிறதுக்கு நன்னாரி பெட்டர். நல்லா நன்னாரி வாங்கணும்.
நன்னாரி ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால வாங்கினேன் வெயில் நாள்ல.
இது வந்து 80 ருபீஸ். அப்புறம்
அப்புறம் நாங்க ஒன்று வாங்கியிருக்கோம், வாழைப்பழம்.
இது வாழைப்பழம். இது வந்து அங்கே ஏலம் விட்டுற மாதிரி காமிச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து 40 ருபீஸ்னு இவ்வளோ பெரிய சீப் கொடுத்தாங்க. ஃப்ரூட்ஸே இல்லாதனால இது வாங்கினோம். இங்கேயுமே 50 ருபீஸ்னு
எப்பயுமே நாங்க வாங்கினது இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை திருவிழாவில் நாங்க இது இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை.
ஆமாம், இங்கே திருவிழா டைம்லலாம் வாங்கினது கிடையாது. இங்கேயுமே வருவாங்க. 1.5 kg 1.5 kilo வந்து எவ்வளோமா 50 ரூபான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சரி ஓகே அதான் வாங்குறோமே அங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் எனக்கு ஆமாம், ஆனால் தூக்கிட்டு வர கஷ்டமாக இருந்துச்சு.
ஃப்ரீயா இருந்தது அந்த இடம், அதனால வாங்குனது. இல்லைன்னா வாங்கி. ஆமா, எவ்வளவு நேரம் இதை வச்சுட்டு.
இது ஃபஸ்ட்டு வாங்கிட்டோம், அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ,
ஸோ அவ்வளோதான் எங்கள் பர்ச்சேஸு. அரௌண்ட் எவ்வளோ ஆயிருக்கும்? 1000 சாப்பிட்டது.
எல்லாம் சேர்த்து இந்த வளையல் இவங்களுக்கு ஒண்ணுமே வாங்கிக்கல, எனக்கு மட்டும்தான் எல்லாம் வாங்கி தரான்.
அப்புறம் இந்த வளையல் வாங்கினோம். அந்த கை காமிமா. இல்லை இல்லை, இது எனக்கு தான், இது எனக்கு தான்.
இது உனக்கு. எப்பா ஒன்னே ஒன்னாவது வாங்கி.
ஆனால் என்னன்னா நான் ஆல்ரெடி பிளாக் வளையல் வச்சுருக்கேன். ஸோ இது எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி வந்து ஷாரிக் மேட்சிங்காக இருந்துச்சுன்னு இதை வாங்கி நான் அவங்களுக்கு அங்கேயே போட்டு விட சொல்லிட்டேன். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வளையல் போட்டு பார்க்குறேன்னா இந்த நிலைமை ஆயிடுச்சு, அங்கேயே ரத்தமாக வந்துருச்சு.
ஆமா, ரத்தம் வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு.
அதனால அதுவே தெரியல. அதான் சரி அப்புறமா இதை போட்டு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் இது எவ்வளோமா?
இதுவா 60 ருபீஸ்.
50 இல்லை,
ஆ, இல்ல, ஆமா ஆமா ஆமா.
50 தான் கொடுத்தோம். 60 சொன்னாங்க, 50 கொடுத்தோம்.
ஆ, ஆமா, வேற கடையில. ஆமா
மற்ற கண்ணாடி வளையல் மண் வளையல்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து 80 அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு சைஸும் செட் ஆகல, கலரும் எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. அதனால அதை விட்டுட்டு வந்துட்டு இதை மட்டும் வாங்கணும். இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால இந்த பிளாக் ஏதாச்சும் நான் யூஸ் பண்ணுறேன்னா இல்லை உள்ள பழைய பிளாக் மாதிரியே தூங்குதான்னு பார்ப்போம்.
ஆமா, இவ தூங்க வச்சுட்டு தான் இருப்பாங்க.
அவ்வளோதான் கைஸ், நம்ம இதை மட்டும்தான் வாங்கியிருக்கோம். இதுக்கே வந்து சாப்பாடு இதெல்லாம் சேர்த்து வந்து நம்மளுக்கு ஒரு 1100 ஆயிருக்குமாமா?
1000. ஆமா, கரெக்ட்.
1100 அந்த மாதிரி தான் ஆச்சு. இந்த தடவை எதுவும் அனாவசியமாக வாங்கக்கூடாதுன்னு இப்போலாம் தெளிஞ்சாச்சு.
ஆமா, வீடு ஃபுல்லா ரொம்பி போயிருக்கு.
வேஸ்ட்டாக சிலதெல்லாம் செஞ்சிருது.
ஆமா, வீட்டுல எல்லா இடமும் ஃபுல்லாயிடுச்சு.
அதுவும் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எல்லாத்தையும் வாங்கிடுறது உண்டு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. தம்பிங்க,
தேவையானதை மட்டும் வாங்கிருக்கோம். யூஸ்.
ஆனால் தம்பிங்க வந்திருந்தா கண்டிப்பாக வந்து சின்ன பிள்ளைங்க மாதிரி எதையாச்சும் வாங்கியிருப்பாங்க. காலேஜே படித்தாலும் அவங்க அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. ஸோ இதை மட்டும் தான் வாங்கினோம்.
ஆமா, அவன் சின்ன தம்பி வந்திருந்தானா எல்லாத்தையும் வாங்கியிருப்பான்.
கண்டிப்பாக இந்த ஹீலியம் பலூனு, இந்த கலராக லைட் எரியும்ல ராக்கெட் மேலே போயிட்டு வருமே அது, இந்த லிஸ்டெல்லாம் வந்து அவனுக்கு போகும்.
இன்னமும் அவன்
இந்த இதையும் அவனே வாங்கியிருப்பான். ஸோ அதனால வந்து ஆமாம்
அவனுக்காக தான் இது வாங்குனது. சும்மா ஜாலியா இருக்கு. இப்பெல்லாம் அவன் அதை தொடறதே இல்லை, பாக்குறதே இல்லை.
வந்து பார்த்தா எடுப்பான். இந்த மாதிரி இது மட்டும் தான் வாங்கினோம். ஸோ அதை இங்கே ஸோ அவ்வளோதான் கைஸ் நம்ம வீடியோ. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா,
நம்ம ஆல்ரெடி 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியாச்சு. இதே மாதிரி சப்போர்ட்டை ரொம்ப நன்றி.
அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி ரொம்ப.
இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கு இன்னும் பெரிய மைல் ஸ்டோன்ஸ்லாம் போகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்.
எல்லாரும் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா இருங்க. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிறையா எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓகே, அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
பாய். அப்படியே அந்த சப்ஸ்கிரைபை மறந்துடாதீங்க. பாய்.